வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காணாமற் போன இரண்டு பெண்கள் வீடொன்றிலிருந்து சடலமாக மீட்பு. போக்குவரத்து வசதி இன்மையினால் நயினாதீவு கடல் பகுதியில் குழந்தை பிரசவிப்பு. பொதுமக்களின் சிசிடிவி கேமரா காணொலிகள் போலீசாருடன் இணைப்பதற்கு நடவடிக்கை. காணி தகராறு காரணமாக 12 வயது சிறுவன் அடித்துக் கொலை. இலங்கையைச் சேர்ந்த பெண்ணொருவர் நாசா மூலம் விண்வெளிக்கு பயணம். oman வளைகுடா கப்பல் விபத்தில் பாதிக்கப்பட்ட 21 இலங்கையர்களும் பாதுகாப்பாக மீட்பு. காணாமற் போன பெண்கள் இருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். 65 மற்றும் 79 வயதுடைய இரண்டு பெண்களே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த பெண்கள் களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இசுரு உயன பகுதியில் வீடொன்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக களுத்துறை தெற்கு போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டில் தங்கியிருந்த இரண்டு பெண்கள் கடந்த சில நாட்களாக காணாமற் போன நிலையில் நேற்றிரவு அப்பகுதியில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக களுத்துறை தெற்கு போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வீட்டை சோதனையிட்ட போது வீட்டின் கதவு பூட்டப்பட்டிருந்தது. எனினும் வீட்டின் ஜன்னல் வழியாக போலீசார் உள்ளே பார்த்தபோது வீட்டிற்குள் இரண்டு பெண்களின் சடலங்கள் காணப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பில் களுத்துறை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நயினாதீவைச் சேர்ந்த பெண்ணொருவர் கடலில் குழந்தையை பிரசவித்துள்ளார். நயினாதீவைச் சேர்ந்த பெண்ணொருவருக்கு நேற்று திடீரென பிரசவ வலி ஏற்பட்டதை அடுத்து நயினாதீவு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றுமாறு வைத்தியர் பரிந்துரைத்தார். இதனை அடுத்து போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதற்கு ஆம்புலன்ஸ் படகு தற்போது சேவையில் ஈடுபடாமையினால் பொதுமக்கள் போக்குவரத்து படகில் ஏற்றி குறிக்கட்டுவான் நோக்கி அழைத்துச் சென்றனர். இதன்போது கடலில் பயணித்துக் கொண்டிருந்த போதே பிரசவ வலி பெண்ணுக்கு அதிகரித்ததை அடுத்து படகின் கீழ் தளத்தில் இருந்த ஆண்களை மேல் தளத்திற்கு அனுப்பி வைத்த பின்னர் படகில் பயணித்த பெண்களே அப்பெண்ணுக்கு பிரசவம் பார்த்துள்ளனர். படகு குறிக்கட்டுவான் இறங்குதுறையை வந்தடைந்ததும் அங்கு தயார் நிலையில் நின்ற புங்குடுதீவு வைத்தியசாலையின் நோயாளர் காவு வண்டியில் தாயையும் சேயையும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். எவ்வாறாயினும் தற்போது தாயும் சேயும் நலமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. போலீசாரின் சிசிடிவி கேமரா அமைப்புடன் பொதுமக்களால் பொருத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு கேமரா அமைப்புகளை ஒருங்கிணைக்கும் வேலை திட்டத்தை போலீஸ் தலைமையகம் முன்னெடுத்துள்ளது. இதன் முதற்கட்டமாக கொழும்பு நகரில் 2000 தனியார் சிசிடிவி கேமராக்கள் போலீஸ் கேமரா அமைப்புடன் இணைக்கப்படவுள்ளது.
இத்திட்டத்தில் சேர விரும்புபவர்களுடன் கலந்தாலோசித்து இந்நடவடிக்கை செயற்படுத்தப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கேமராக்களின் வரம்பை விரிவுபடுத்துவதுடன் ஏனைய பகுதிகளில் உள்ள கேமரா அமைப்புகளும் போலீஸ் கேமரா அமைப்புடன் இணைக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரில் லட்சக்கணக்கான தனிப்பட்ட பாதுகாப்பு கேமராக்கள் காணப்பட்டாலும் நாட்டில் குற்றச்செயல்களுக்கு எதிரான போராட்டத்தில் அவற்றின் பங்களிப்பு மிக குறைவாகவே காணப்படுகின்றது. அத்துடன் போலீசாரிடம் 176 கேமரா அமைப்புகள் மாத்திரமே உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு தரப்பினருக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் தந்தையை வெட்டி காயப்படுத்திய கும்பலொன்று 12 வயது மகனை வெட்டி கொலை செய்துள்ளனர். கொடூர சம்பவம் ஹம்பாந்தோட்டை பெலியத்த பிரதேசத்தில் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் தரம் 7 கல்வி கற்கும் 12 வயதுடைய சிறுவனே உயிரிழந்துள்ளார். 38 வயதுடைய சிறுவனின் தந்தை படுகாயமடைந்த நிலையில் பெலியத்தை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காணி தகராறு காரணமாக இம்மோதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கொலை சந்தேக நபர்கள் பிரதேசத்தில் இருந்து தப்பியோடியுள்ள நிலையில் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். நாசாவின் செவ்வாய் கிரகம் செல்லும் பயணக்குழுவில் இலங்கை பெண் ஒருவர் இடம் பிடித்துள்ளார். நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள செவ்வாய் கிரகத்திற்கான உருவகத்திற்குள் வாழ்தல் மற்றும் பணிகளில் பங்கேற்க ஒரு இலங்கையர் உட்பட 4 தன்னார்வலர்கள் கொண்ட புதிய குழுவை நாசா தேர்ந்தெடுத்துள்ளது. இதன்படி Jason Lee, Stephanie Navera, Sharif Al Romaithi மற்றும் இலங்கையரான பியூமி விஜயசேகர ஆகியோர் எதிர்வரும் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நாசாவின் மனித ஆய்வு ஆராய்ச்சி அமைப்பில் நுழையவுள்ளனர். இக்குழுவினர் 45 நாட்கள் விண்வெளி வீரர்களைப் போன்று வாழ்ந்து பணிகளில் ஈடுபட்ட பின்னர் ஜூன் 24ஆம் தேதி பூமிக்கு திரும்பும் வகையில் அங்கிருந்து வெளியேறவுள்ளனர். விண்வெளி வீரர்களை சந்திரன், செவ்வாய் மற்றும் அதற்கு அப்பால் ஆழமான விண்வெளி பயணங்களுக்கு அனுப்புவதற்கு முன்னர் அவர்களை எவ்வாறு தனிமைப்படுத்துதல், அடைப்பு மற்றும் தொலைதூர நிலைமைகளுக்கு மாற்றியமைத்துக் கொள்வது என்பதை ஆய்வு செய்யவும் நாசா உதவுகின்றது. இதேவேளை குறித்த ஆய்வில் பங்கேற்கும் இலங்கையரான பியூமி விஜயசேகர கலிபோர்னியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கில் உள்ள நாசா அமேஸ் ஆராய்ச்சி மையத்தில் உள்ள கதிர்வீச்சு உயிரியல் இயற்பியல் ஆய்வகத்தில் முதுகலை ஆராய்ச்சி விஞ்ஞானி பட்டம் பெற்றுள்ளார். அத்துடன் சென் டியாகோவின் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் உயிர் மருத்துவ பொறியியலில் தனது இளங்கலை பட்டத்தையும் பென்னில் பிட்ஸ்பர்க்கில் உள்ள கர்னகி மெலன் பல்கலைக்கழகத்தில் உயிரியல் மருத்துவ பொறியியல் முதுகலை மற்றும் முனைவர் பட்டங்களையும் பியூமி விஜயசேகர பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. உடவளவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் வீடொன்றின் படுக்கையில் எரிகாயங்களுடன் உயிரிழந்த நபரின் சடலம் நேற்று முன்தினம் கண்டுபிடிக்கப்பட்டது. மரணத்தில் ஏற்பட்ட சந்தேகம் காரணமாக உயிரிழந்தவரின் மகன் மற்றும் மனைவி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக உடவளவு போலீசார் தெரிவித்துள்ளனர். உடவளவு பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான பொடியப்பு எனப்படும் பத்ரனகே அஜித் விஜயரத்ன என்பவரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இறந்தவரின் மனைவி வீட்டிற்கு முன்பாக கடை நடத்தி வந்த நிலையில் அன்று அதிகாலை அக்கடையில் இருந்த பொருட்களை கணவர் சேதப்படுத்தியதாகவும் மனைவி போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
அதன் பின்னர் குறித்த நபர் தனது வீட்டின் அறைக்குள் சென்று தனது உடலில் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துக் கொண்டதாகவும் மனைவி போலீசாரிடம் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தீயினால் அறை சேதமடையாத நிலையில் அறையின் தரையில் லைட்டர், மண்ணெண்ணெய் கொள்கலன் காணப்பட்டதாகவும் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஆம்பிலிப்பிட்டிய தலைமையக போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவு புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது மரணம் சந்தேகத்திற்கு உரியது என உயிரிழந்தவரின் சகோதரி தெரிவித்த நிலையில் உயிரிழந்தவரின் மனைவி மற்றும் மகன் ஆகியோர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். oman வளைகுடாவில் ஏற்பட்ட புயலில் சிக்கி விபத்துக்குள்ளான கப்பலில் இருந்த 21 இலங்கை பணியாளர்கள் ஈரான் படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். குக் தீவுகளின் கொடியுடன் எண்ணெய் ஏற்றிச் சென்ற கப்பல் ஈரானின் தெற்கு நகரமான யாஸ்கில் இருந்து சுமார் 50 கிலோமீட்டர் தூரத்தில் கவிழ்ந்ததாக ஈரான் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்நிலையில் கப்பல் கவிழ்ந்ததை அடுத்து மீட்பு கப்பலொன்று குறித்த பகுதிக்கு அனுப்பப்பட்டு கப்பலில் பயணித்த 21 இலங்கை பணியாளர்களும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக யாக்ஸ் துறைமுகங்கள் மற்றும் கடல்சார் நிர்வாகத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுத்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, கிழக்கு, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பநிலை மேலும் அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பம் அவதானம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தோனேஷியாவின் சுலாவாசி தீவின் வடக்கு பகுதியில் மவுண்ட் ருவாங் எரிமலை வெடித்து சிதறியதை அடுத்து அங்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இந்த எரிமலை 5 முறை வெடித்து சிதறியுள்ளதாக இந்தோனேஷியாவின் எரிமலை மற்றும் புவியியல் பேரிடர் தணிப்பு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பாதிக்கப்பட்ட பகுதியில் இருந்து சுமார் 11,000க்கும் மேற்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். 2378 அடி உயரத்திலுள்ள ருவாங் எரிமலை உள்ள பகுதியில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குமாறும் சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் அந்நாட்டு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர். அண்மைய காலங்களில் ஏற்பட்ட நிலநடுக்கங்களை தொடர்ந்து ருவாங் எரிமலையில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.